திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், தம்பிரானுடைய தோழர். இவருடைய பாடல்கள் எல்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு அவர் சொல்லியிருக்காரு. கோயிலுக்கு போகும்போதெல்லாம் என்னுடைய பாடலை பாடுங்க, எம்பிரான் கேட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாருன்னு பாடியிருக்காரு. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் திருக்கச்சி ஏகம்பம், பண் தக்கேசி. இந்த பாடல் அமைஞ்சதே காஞ்சிபுரத்தில் வந்து பாடுறாரு. அவருக்கு திருவாரூர் போகணும்னு சொல்லிட்டு திருவொற்றியூர்லேருந்து அவர் கிளம்புன உடனே திருவொற்றியூரை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. சங்கிலி நாச்சியார் வீட்டிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சங்கிலி நாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அன்னதானம் பாலிக்கணுமே அடியார்களுக்கு, அதனால வந்து திருவாரூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியத்தை மறந்து இவர் அன்னம் பாலிக்கணுமேன்ற கவலையில் திருவொற்றியூர் எல்லையை தாண்டின உடனே சுந்தரருக்கு ரெண்டு கண்ணும் தெரியாமல் போயிடுது. தெரியாமல் போயிட்ட உடனே அப்புறம் அங்கேருந்து ஒரு தளத்தில் போய் கோவமாக பாடுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவர்
திருநன்றியூர்.
எல்லாம் நான் இருக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒரு கொம்பு ஒன்று தூக்கி போடுறாரு. அந்த கோலை தூக்கின்னு வந்து அழுதுகினே பாடுறாரு. என்னை அறியாத பையன் நான் தெரியாமல் செஞ்சிட்டேன்னு இல்லாமல் இப்படி கொம்பு தூக்கி போடுறியே, என் மேலே உனக்கு இன்னும் அவ்வளோ மன வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டினே வருவார். சுந்தரர் தான் நிறைய பொன்பொருளை சிவபெருமான்கிட்ட வாங்கினவர், திட்டினவரும் அவர் தான்.
சுவாரஸ்
ஏன்னா வன் தொண்டர்னே அவருக்கு பேர். சிவபெருமானை நிறைய கடிஞ்சு பேசுவார். அதுதான் சிவபெருமான் அவரை தோழராக ஏற்றுக்கிட்டார். அப்படியே சரிக்கு சரியாக நின்று சண்டை போடுறார் இல்லையா? அப்படி அவர் அங்கேருந்து தளந்தளமாக வந்து காஞ்சிபுரத்துக்கு வரார். காஞ்சிபுரத்துக்கு வரும்போது அப்போ அந்த தளத்தில் வந்து ஏகாம்பரேஸ்வரர் சந்நிதியில் அந்த அம்மா அவண்ட காமாட்சி அண்டை பாடுறார். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் எப்படியானா போங்க, என் குழந்தை அழுதுன்னு வந்து நிற்கிறான், அவனுடைய கண் பா இடது பாக கண் என்னுடைய பாகம், நான் வந்து அவருக்கு கண்ணு கொடுக்குறேன், கண் பார்வையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஏலவார் குழலி அம்மை கண் பார்வை கொடுத்துட்றாங்க. அப்போ இந்த பாடலை பாடி தான் அவர் கண் பார்வையை பெறுறார். எவ்வளோ பாருங்க, அம்மாவும் அவர் தான், அப்பாவும் அவர் தான். இருந்தாலும் அப்பாவை விட அம்மாவுக்கு அதிகமான பாசம். கண்ணப்ப நாயனாருக்கும் பாருங்க, வலது கண்ணை எடுத்து அப்பும்போது தடுத்தாரா? தடுக்கலை, வாங்கி வச்சுக்கினார். வாங்கி வச்சுக்கின்னு இன்னொரு கண்ணையும் அழுது சோதிக்கிறார். இன்னும் இப்போ அழுதோம்னா இன்னொரு கண்ணு வைக்கிறானா பார்க்கலான்னு இந்த கண்ணுலேயும் ரத்தத்தை கொட்டுறார். அப்போ இடது கண்ணை பேத்து வைக்க காலை ஊனி வைக்கும்போது தான் நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பான்னு அந்த வளையல்காரன் தான் பற்றுச்சான். மூணு இடங்கள்ல அடியார்களை பிடிச்சிருக்கார். அரிவாட்டாய நாயனாரை பிடிப்பார், அது மாதிரி கண்ணப்ப நாயனாரை பிடிப்பார். இதை மாதிரியான நிறைய நிகழ்வுகளை நடத்தி இருந்தாலும் சுந்தரருக்கு எப்போதும் தனி பாசத்தோடு இருப்பார்.
வளையல் போட்ட கை தான்.
இருந்தும் அவருக்கு நீ சொன்ன சொல்ல மீறிட்டியே அப்படின்ற கோபத்தினால கண்ணை பறிச்சிடார். யாராக இருந்தாலும் தப்பு செய்யக்கூடாது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. தப்பு செஞ்சுட்டா அதோடு விட்டுறாரா? நம்மளை அவர் தான் பாதுகாக்கிறார். அப்போ அம்மா வந்து அம்மாவுக்கு பாசம், அந்த இடது கண்ணை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்னுடைய பாகம் அது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு பரிவு பாருங்க, கண்ணை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவர் திருவாரூர் போய் உனக்கு ஏற்கனவே ரெண்டு க மூணு கண்ணு இருக்குது போறாதுன்னு என் கண்ணையும் எடுத்துக்கினியா அப்படின்னு சொல்லி பாடுவார்.
இது வலது
மீளா அடிமைன்னு பாட ஒன் பாடின உடனே எப்பா நீ பாடினது போருண்டா, இருந்தா உன் கண்ணு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி இவர் காஞ்சிபுரம் தலத்தில் இந்த பாடலை பாடி இடது கண் பார்வையை வாங்கினார்.
வலது கண்ணை குதிரை
கண் பார்வை சரியில்லாதவங்க, கண் பார்வை குறை இருக்கிறவங்கெல்லாம் இந்த பாடலை பாடினா
கண்
கண் பார்வை திரும்ப கிடைக்கும்னு சுந்தரருடைய விருப்பம் சிவபெருமான்கிட்ட சொல்லியிருக்காரு. நம்ம இப்போ இந்த பாடலை பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொண்டு இது, எங்கள் அப்பா எனக்கு இட்ட பணி, அது உங்களால் தான் செம்மையாக நடக்கணும்.
சிறகு.
திருச்சிற்றம்பலம்.
ஏழாம் திருமுறை.
ஏழாம் திருமுறை திருக்கச்சி ஏகம்பம் பண் தக்கேசி. ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமர தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. உற்றவர்க்கு உதவும் பெருமானை ஊர்வது ஒன்றுடையான் உம்பர்கோனை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவி கொண்டானை அற்றையில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றவார் சடை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கன் மால்விடை மேல் திகழ்வானை கரியின் ஈருரு போர்த்துகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள்வெல் வளையாளுமை நங்கை மருவியேத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை வண்டலம்பும் மலர்கொன்றையினானை வாளராமதி சேர்சடையானை கெண்டையந்தடங்கன் உமை நங்கை கெழுமியேத்தி வழிபட பெற்ற கண்ட நஞ்சுடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சு உண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாமவேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவு ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. விண்ணவர் தொழுதேத்த நின்றானை வேதந்தான் விரி தோதவல்லானை நன்னறி நார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை எண்ணில் தொல்புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணு மூன்றுடை கம்மன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. சிந்தித்தென்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்து வினை பற்றறுப்பானை பாலொடு ஆனஞ்சும் ஆட்டுகந்தானை அந்த இல் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்தவார் சடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்றுழல் வாளர கர்த்தம் வாலிய புறமுன் மூன்றெறிதானை நிரம்பிய தக்கந்தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை பரந்த தொல்புகழாளுமை நங்கை பரவியேத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பனெம்மானை காண கனடியேன் பெற்றவாறே. எல்களின்றி இமையவர் கோணை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளங்காட்டி வெறிட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கனடியேன் பெற்றவாறே. பெற்ற மேருகந்த ஏறவல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானை காணக்கணடியேன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர்பொழில் திரு நாவலாரூரன் நல் தமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர்பொழில் திரு நாவல் ஆரூரன் நல் தமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்தவர் தாமே. திருச்சிற்றம்பலம். சுவாமி ஏகாம்பரநாதர், அம்பாள் காமாட்சி அம்மை. ஏகாம்பரேஸ்வரா காமாட்சி அம்மா தாயே ரட்சகி. பாருங்க, இந்த பாட்டை எப்படி பிழிஞ்சு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? எந்த உருகாத மனமும் உருகும். அப்படி திங்கள் தங்க தங்கிய சடை உடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காது உடையானை அப்படி போ அப்படி புகழறார். திங்கள் தங்கிய திங்கள் ச சந்திரனை முடியில சூடியிருக்க சடையில் சூடியிருக்கார் இல்லையா? திங்கள் தங்கிய சடை உடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிதும் உகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு. ஆத்தா கொடுத்தா அப்பாவை புகழ்றார். ஆத்தா இடது கண்ணை கொடுத்தா அப்படி புகழ்றார். இருந்தாலும் அப்படியே சொல்லதான் சொல்றாரு. மலை க மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே. விண்ணவர் தொழுதேத்த நின்றானை வேதந்தான் விரித்து ஓத வல்லானை நன்னினார்க்கென்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை எண்ணில் தொல் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கண்ணு மூன்று உடை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே. இதில் என்ன என்ன நாம் இதில் என்ன நம்ம இருக்கணும்? வார்த்தையிலேயே அவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. அப்படி புகழ்றாரு. எப்படி சொல்லவே முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு வரிகளும் படிக்க படிக்க நம்மளுக்கு அப்படியே புத்துணர்ச்சி பெருகுது. எந்த பாடலையும் விட்டுட்டு எந்த பாடலுக்கும் நம்ம இது பண்ண முடியாது. அப்படி கொடுத்துருக்காரு. மொத்த பாடலும் பதினோரு பாடல்களும் அருமையான பாடல்கள்.
எல்கள் இன்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளங்காட்டி வெறுக்கிட அஞ்சி வெறிவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பூஜை பண்ணும்போது வெள்ளம் வந்து அந்த அம்மா அப்படியே அணைச்சி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ எழுந்து காட்சி கொடுத்தவர் கள்ளக்கம்பன். அந்த காட்சி கொடுத்ததை அருமையாக விளக்கி சொல்கிறாரு. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க, கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. நம்ம கேட்டதையெல்லாம் தரக்கூடிய எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்குது. இப்போ மொத்தமே அவர் தான் வச்சுருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கூட அந்த மாதிரியான சில பணக்காரர்கள்லாம் நான் பார்க்குறேன். நிறைய வசதி இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருப்பாங்க. ஒரு ஒரு மோதிரம் கூட போட்டிருக்க மாட்டாங்க, அவ்வளோ ஒரு சிம்பிளாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தா பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்கள வந்து இதுக்கு மேலே இதுக்கெல்லாம் சொ ஒப்பிட்டு சொல்ல முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் வந்து கஞ்சத்தனம், பிசினாரித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு இது கூட சொல்லுவாங்க ஒரு பாட்டில் கூட. அது மாதிரி அவங்க வந்து அந்த கஞ்சத்தனத்தில் இருப்பாங்க. அந்த அந்த பாட்டு என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்டுன்னு. அந்த மாதிரி எல்லா வசதி இருந்தும் அனுபவிக்காமையே அவங்க கஞ்சத்தனம் பண்ணி, ஆனால் இவங்க தர்ம தான தர்மத்தில் வாரி வழங்கி எளிமையாக இருந்தாங்கன்னா அது இறைவனுடைய பா இறைவன் பால் அன்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்ம இருந்துமே அனுபவிக்காது இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சிவபெருமான் எல்லாத்தையும் படைச்சாரு, காத்தாரு. எனக்கு எதுவும் தேவையில்லடா, எல்லாமே இந்த துன்பத்துக்கு காரணம் நம்மளுடைய ஆசை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிம்பிளாக இருக்கிறார். அப்போ கூட நம்ம அவரை விடுறதில்லை. எதுவும் வேணான்னு படைச்சி நம்மளாண்ட கொடுத்தோம், அவர் மிச்சமாக விடுறதில்ல. கொடுங்க கொடுங்க கொடுங்கன்றோம். ஆகையினால இறைவனுடைய நாமாவை சொல்லுங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.